தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே உள்ள எடத்தாறு மற்றும் வேப்பமரத்து கொம்பு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பதினைந்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு குறைந்தது ஐந்து தலைமுறைகளாக வசித்து வந்தனர். அவர்களை வனத்துறையினர் அண்மையில் வலுக்கட்டாயமாக வெளியேற்றியுள்ளனர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிய நிலையில் இதற்கு சமூக ஆர்வலர்கள் மற்றும் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பூர்வக்குடி மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிய வனத்துறையின் அராஜக போக்கானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என நாம் தமிழர் கட்சி சீமான் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒகேனக்கல் வனப்பகுதியில் பெண்ணாகரத்திற்கு அருகே உள்ள மணல் திட்டு, எடத்திட்டு, வேப்பமரத்து கொம்பு, ஏமனூர், ஒட்டனூர் கிராமங்களில் பூர்வக்குடி மக்கள் பல தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். கடந்த மூன்று ஆண்டுகளாக வனத்துறையின் அராஜக போக்கு தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருந்துள்ளது. இதனை எதிர்த்து அப்பகுதி மக்கள் வன உயர் அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரையும் பலமுறை சந்தித்து மனு கொடுத்து வந்துள்ளனர். கடந்த மாதம் பெண்ணாகரம் அருகே உள்ள ஏமனூர், ஒட்டனூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களை வனத்துறையினர் வெளியேற சொன்னதால் அவர்கள் மக்களவைத் தேர்தலை புறக்கணித்து தங்கள் எதிர்ப்பை காட்டியுள்ளனர். இது மிகப்பெரிய மனக்குமுறலாக பார்க்கப்படுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. இடித்த பூர்வக்குடி மக்களின் வீடுகளை சீரமைத்து தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று சீமான் கூறியுள்ளார்.